முப்பது வருஷமாக ஒரு இடத்துல பிடுங்கி போட்டு லட்சுமி பாலசுப்ரமணியம் பத்திரகாளி இவ்வளோ சேர்ந்து என் இடம் நீ வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லி என்னை அடிக்க இடஞ்சல் படுத்துறாங்க.
அக்கா ஒரு நிமிஷம்.
நான் நிறைய பேர்த்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கலை. இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து என்னை அடித்து வீட்டிலேருந்து அஞ்சரை பவுன் சாமானை தூக்கிட்டு போய் செல்லை உடச்சி தகாத வார்த்தைக்கு சாதியை பற்றி பேசி ரொம்ப தப்பு தப்பாக பேசி ஒத்தையில் இருக்கும்போது என்னை அடித்து இப்போ காயல்பட்ட ஆஸ்பத்திரி அது வேறு ஜிஹெச்லேயே இருந்து நான் வந்திருக்கேன். எல்லாமே காமிச்சிருக்கேன். எனக்கு இருக்கோட இடம் கிடையாது. கவர்மெண்ட்லேருந்து எனக்கு இருக்க இடம் தர மாதிரி தாய்மொழி கேட்டேன்.
இல்லை, இப்போ போலீஸ் வந்து பார்த்தாங்களா? என்ன சொன்னாங்க?
போலீஸில் வந்து பார்த்தாங்க. எனக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. கேட்டேன்னா உங்களுக்கு பெட்ரோல் போட்டு நாங்கள் அலையணுமா, எங்கள் தாலியை ரொம்ப பேசுகிறாங்க. ஆத்தூர் காவல் நிலையம் எங்கேனாலும் ஆத்தூர்லேருந்து பேர் தெரியும் கண்ணங்கிறாள்லாம் ரொம்ப பேசுகிறாங்க.
யார் வந்தா? ஆ.
யார் வந்தாலும் சரி, நீ எங்கே போனாலும் என்கிட்ட தான் வரணும், உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது முருகானந்தன், அவள் இடத்த விட்டு நீ வெளியே போ, கேட்டாலும் நாங்கள் பிடுங்கி போட்டுருவோம் அப்படின்னு ரொம்ப பேசுகிறாங்க.
எவ்வளோ நாளாக நடக்கும் இந்த சம்பவம்?
இது நாலு வருஷம் நான் அந்த இடத்துக்கு வந்துட்டு போராடிட்டு இருக்கேன். இத்தனை வருஷமாக எனக்கு ஒன்றரை வருஷமாக கரண்ட் கிடையாது. என் பிள்ளை படிச்சுக்கிட்டு இருக்கு. என் செல்லு எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க. எனக்கு என் பிள்ளை படிக்கிறது கூட செல்லு கிடையாது. நான் உடுத்தின சேலையோட தான் சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கேன். சந்தை பண்ணி பாருங்க, செத்த கித்த எல்லாமே பிரிஞ்சு தான் கிடக்கு. சூழ்நிலை தான் நான் வெளியில் வந்திருக்கேன். ஆனால் அந்த தூத்துக்குடி ஜிஹெச்சில் இருந்து ஆத்தூர் போலீஸ் தான் அவங்க வெளியில் போ வெளியில் போன்னு சொல்லவே என்னை வெளியேற்றி விட்டாங்க. என் உடம்புல என்ன பிரச்சனையோட தூத்துக்குடியில் பார்க்கல. மூணு ஸ்கேன் பார்த்துருக்கேன், தலைக்கு எல்லாத்தையுமே பார்த்துருக்கேன். அந்த ரிப்போர்ட்டோட அந்த டாக்டர் வாங்கி பார்க்கல. ஆத்தூர் போலீஸ்லேருந்து ஃபோன் அடிச்சிட்டு இருக்காங்க, கேஸ் வளர்த்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் போங்க. என்னை சாதி பற்றி பேசுனதுக்கும் என் இடத்த பிரித்ததுக்கும் நான் ஒத்தையில் இருக்கும் வச்சுக்கிட்டு எனக்கு சரியாக எடுக்கணும். என் வீட்டில் அஞ்சரை பவுன் ஜாமான் பதினஞ்சாயிரம் செல்லு உடச்சிருக்காங்க. வீட்டிலேருந்து பதினஞ்சாயிரத்தையும் இருக்காங்க.
சரி.